வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பட்டப்பகலில் நடந்து சென்ற பெண்ணின் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை மர்ம நபர்கள் பறித்து செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியானதனால் பெரும் பரபரப்பு. 1 கோடி ரூபாய் மதிப்பில் நவீன உடற்பயிற்சி கூடம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. புதுச்சேரியில் மூன்று பேரிடம் நூதன முறையில் ரூபாய் 1 லட்சம் மோசடி. சைபர் கிரைம் போலீசார் தேடுதல் வேட்டை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பட்டப்பகலில் நடந்து சென்ற பெண்ணின் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை மர்ம நபர்கள் பறித்து செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கீதா. ஆடி கிருத்திகையை முன்னிட்டு வீட்டின் அருகே உள்ள கோவிலுக்குள் கீதா நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவரை பின்தொடர்ந்து பைக்கில் வந்த இரண்டு நபர்களில் ஒருவர் கூலாக நடந்து சென்று கீதாவின் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு மின்னல் வேகத்தில் பைக்கில் ஏறி தப்பி ஓடினார்கள். இது குறித்து கீதா அளித்த புகாரின் பேரில் லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது கீதா கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை இரண்டு மர்ம நபர்கள் பறித்து செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காவல்துறை உயர் அதிகாரிகள், அரசு உயர் அதிகாரிகள், அவர்களின் குடும்பத்தினர் உடற்பயிற்சி செய்ய 1 கோடி ரூபாய் மதிப்பில் நவீன உடற்பயிற்சி கூடம் அமைக்கப்பட்டு முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி கோரிமேடு காவலர் விளையாட்டு திடலில் உடற்பயிற்சி கூடம் காவல்துறை அதிகாரிகளுக்கு மட்டும் இயங்கி வந்தது. பின்னர் செயல்படாமல் இருந்தது. அதனைத் தொடர்ந்து நவீன முறையில் டெல்லியில் இருந்து உடற்பயிற்சி கருவிகள் வரவழைக்கப்பட்டு நவீன கூடம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த உடற்பயிற்சி கூடத்தில் போலீஸ், அரசு உயர் அதிகாரிகள், அவர்களின் குடும்பத்தினர் உடற்பயிற்சி செய்ய உள்ளனர். நவீன முறையில் உடற்பயிற்சி கூடம் இருப்பதனால் இங்கு வந்து உடற்பயிற்சி செய்ய விருப்பமாக உள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்தார் என்று காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
Guard of honor! General salute! Present arms!
Order! Arms! Guard of honor consisting of one officer and 26 other ranks are ready for inspection, sir.
And this kind of equipment, sir, you don't have even
புதுச்சேரியில் 3 பேரிடம் நூதன முறையில் 1 லட்சம் மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்காலை சேர்ந்தவர் சூரிய பிரகாஷ். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் சுங்கத்துறை அதிகாரி பேசுவதாக கூறினார். தங்களுக்கு வந்துள்ள பார்சலில் சுங்க கட்டணம் இல்லாமல் உள்ளது, அதனால் கட்டணத்தை உடனடியாக கட்ட வேண்டும், இல்லையென்றால் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மிரட்டினார். அதற்கு பயந்த அவர் 45,000 ரூபாய் பணம் அனுப்பி மர்ம நபரிடம் ஏமாந்தார். கோரிமேடு பகுதியை சேர்ந்தவர் ஞானப்பிரகாசம். இவருக்கு தெரிந்த பேராசிரியர் ஒருவர் பேசுவதாக மர்ம நபர் ஒருவர் பேசி மருத்துவ செலவிற்கு பணம் அனுப்ப வேண்டும் என்று கூறினார். அதனை நம்பி அவர் 26,000 ரூபாய் பணத்தை அனுப்பி ஏமாந்துள்ளார். முதலியார்பேட்டையை சேர்ந்தவர் தங்க பிரதீப். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கி அதிகாரி பேசுவதாக கூறினார். கிரெடிட் கார்டு தொகையை அதிகரிக்க கார்டின் விவரங்கள் மற்றும் மொபைல் போனுக்கு வந்து OTP எண்ணை கொடுத்தார். அடுத்த சில நிமிடங்களில் அவரது வங்கிக் கணக்கில் இருந்து 30,000 ரூபாய் எடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட 3 பேர் கொடுத்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம கும்பலை தேடி வருகின்றனர்.
கதிர்காமம் பகுதியில் இரவு நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் பேட்டரிகள் திருடப்படுகின்றன. அனைவரும் ஜாக்கிரதையாக இருங்கள். இதில் இருக்கும் 2 வாலிபர்கள் திருடிக் கொண்டிருக்கிறார்கள். புதுச்சேரியில் தனியார் பேருந்து மோதிய விபத்தில் பெண் IPS அதிகாரியின் கார் டிரைவர் படுகாயம் அடைந்தார். கவலைக்கு இடமான நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். புதுவை கருவடிக்குப்பம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் முருகன், வயது 36. இவர் பெண் IPS அதிகாரியான புதுவை IRBN commandant Swathi Singh car டிரைவராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி சர்குணா. தற்பொழுது முருகன் வில்லியனூர் பகுதியில் புதியதாக வீடு கட்டி வருகிறார். நேற்று முன்தினம் இரவு கருவடிக்குப்பத்தில் இருந்து வில்லியனூரில் உள்ள வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க அவரது மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டு சென்றார். செல்லிப்பட்டு பத்துக்கண்ணு மெயின் ரோட்டில் சென்றபொழுது பின்னால் புதுவையில் இருந்து விழுப்புரம் நோக்கி சென்ற தனியார் பேருந்து முருகனின் மோட்டார் சைக்கிள் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. அதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே அவரை அங்கிருந்தவர்கள் மீட்டு அதே பேருந்தில் ஏற்றி கூடப்பாக்கம் பகுதியில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதன் பிறகு மேல் சிகிச்சைக்காக கோரிமேடு ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு கவலைக்கு இடமான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். புதுச்சேரி சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை புதன்கிழமை கவர்னர் உரையுடன் தொடங்குகிறது. புதுவை மாநில அரசின் திட்டக்குழு கூட்டம் கடந்த மாதம் 18ஆம் தேதி கவர்னர் CP Radhakrishnan தலைமையில் தலைமை செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நடப்பு நிதியாண்டிற்கு ரூபாய் 12,700 கோடி பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டம் தயாரிக்கப்பட்டது. இந்த கோப்பிற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
இதனைத் தொடர்ந்து புதுவை மாநில பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை புதன்கிழமை காலை 9:30 மணி அளவில் தொடங்குகிறது. இதில் கவர்னர் CP Radhakrishnan உரையாற்றி தொடங்கி வைக்கிறார். அன்று மாலை முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து மறுநாள் வியாழக்கிழமை கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெறும். வருகிற 2ஆம் தேதி நிதி பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார். அதற்காக பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய திட்டங்கள், அம்சங்கள் குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். புதுச்சேரியில் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி உயிரிழந்தால் ரூபாய் 2 லட்சம் நஷ்டஈடு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: மத்திய அரசின் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை இதுவரை செயல்பாட்டில் இருந்த கருணை திட்டத்திற்கு பதிலாக அடையாளம் தெரியாத வாகனங்களால் ஏற்படும் விபத்துகளுக்கு நஷ்டஈடு வழங்கும் திட்டத்தை உருவாக்கியுள்ளது. இதன் வாயிலாக அடையாளம் தெரியாத வாகனங்களால் ஏற்படும் சாலை விபத்துகளில் பாதிக்கப்படுபவர்களுக்கு நஷ்டஈடு வழங்க வகை செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மோட்டார் வாகன விபத்து நிதியம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அடையாளம் தெரியாத வாகனங்களால் ஏற்படும் சாலை விபத்துகளில் உயிரிழப்போருக்கு நஷ்ட ஈடாக ரூபாய் 2 லட்சம், தீவிர காயம் ஏற்பட்டு பாதிக்கப்படுவோருக்கு நஷ்ட ஈடாக ரூபாய் 50,000 வழங்க வகை செய்யப்பட்டுள்ளது. இதன் இழப்பீடு விசாரணை அதிகாரிகளாக புதுவை உழவர்கரை, பாகூர், காரைக்கால், திருநள்ளாறு தாசில்தார்கள், மாகே, ஏனாம் துணை தாசில்தார்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்கள் அந்தந்த பகுதிகளில் உள்ள அலுவலகங்களில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்தை பெறும் தாசில்தார் ஒரு மாதத்திற்குள் அவருடைய விசாரணை அறிக்கையை இழப்பீடு தீர்வை அதிகாரியான கலெக்டரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். விசாரணை அறிக்கையை ஆய்வு செய்து கலெக்டர் 15 நாட்களுக்குள் நியூ இந்தியா அஷூரன்ஸ் கம்பெனிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மேலும் மோட்டார் வாகன விபத்து தீர்ப்பாயத்திற்கும் புதுவை போக்குவரத்து ஆணையருக்கும் முன்னறிவிப்பு செய்ய வேண்டும். நஷ்டஈடு ஆணை பெற்ற இன்சூரன்ஸ் நிறுவனம் 15 நாட்களுக்குள் பாதிக்கப்பட்டோருக்கு நஷ்டஈடு தொகையை வழங்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் பெருமையுடன் வழங்கும் மேன் ஆப் the Tamil Nadu சர்வதேச நிகழ்வு வருகிற 3ஆம் தேதி புதுச்சேரியில் நடைபெற உள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொள்ள உள்ளதாக தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் தலைவர் வினோத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் தலைவர் FC Vinod கூறும்பொழுது, தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் பெருமையுடன் வழங்கும் மேன் ஆஃப் the Tamil Nadu சர்வதேச நிகழ்வை நடத்த உள்ளது. புதுச்சேரி தனியார் உணவகத்தில் நடைபெற உள்ளது. பிலிப்பைன்ஸ், துபாய், வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 5 பங்கேற்பாளர்கள் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அதற்கான பங்கேற்பாளர் தேர்வு நடைபெற உள்ளது. ஏற்கனவே சென்னையில் நடைபெற்று முடிந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த நேர்முக தேர்வு வருகிற 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று புதுச்சேரியில் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்வில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைக்க உள்ளதாகவும் கூறினார். மேன் ஆஃப் the Tamil Nadu சர்வதேச நிகழ்வின் நோக்கம் என்பது இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
இளைஞர்கள் இதில் பங்கேற்பதனால் போதை பழக்கத்திலிருந்து விடுபடவும் மேலும் அவருடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளவும் இந்த நிகழ்வு பயனுள்ளதாக இருக்கும் என்றார். சென்னையில் நிறைய அளவில் வாய்ப்புகள் கிடைக்கிறது. இருந்தாலும் புதுச்சேரி இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நிகழ்வு நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், மேலும் இதில் சென்னை, கேரளா, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கலந்து கொள்ள உள்ளதாக குறிப்பிட்டார். இந்த வாய்ப்பை புதுச்சேரியில் உள்ள இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பேட்டியின் பொழுது புதுச்சேரி மாடல் பாலா, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் வெற்றிவேல் ஆகியோர் உடன் இருந்தனர்.
நான் Vinod, fashion choreographer and president of Tamil Nadu Models Association. Tamil Nadu Models Association பெருமையுடன் வழங்கும் மேன் ஆஃப் தமிழ்நாடு ஒரு சர்வதேச நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி 5 கண்டஸ்டன்ட்ஸ் வந்து இந்த மேன் ஆஃப் தமிழ்நாடோட வின்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிலிப்பைன்ஸ், துபாய், வியட்நாம்னு சொல்லிட்டு 5 கண்டஸ்டன்ட் சர்வதேச போட்டியில் கலந்துக்க போகிறாங்க. அதோட முதல் கட்ட ஆடிஷன் தான் பாண்டிச்சேரியில் நாங்கள் பண்ணுறோம். ஏற்கனவே சென்னையில் ஒரு ஆடிஷன் நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இதோட ஆடிஷன் வந்து பாண்டிச்சேரியில் வர 3ஆம் தேதி சனிக்கிழமை வந்து நம்ம பண்ணுறதுக்கு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயன் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைக்க போகிறாங்க. இந்த ஈவெண்ட்டோட நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் பண்ணுற நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்குது. பட் பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நாங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சில இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறதோ இல்லை மற்ற தவறுகள் செய்கிறதுலையோ அவங்களுக்கு ஒரு நல்ல டைவர்ஷன் வந்து இந்த ஈவெண்ட் இருக்கும். இதில் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால அவங்க லைஃப் ஸ்டைலில் வந்து ஒரு ஃபேஷன் அப்டேட், அவங்களோட ஸ்டைலிங் அப்டேட் இதெல்லாம் இருக்கும்.
பாண்டிச்சேரி சென்ட்ரல் ரோட்டரி சங்கம் சார்பாக தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு முகாம் இன்று காலை ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வு உரையை பாண்டிச்சேரி சென்ட்ரல் ரோட்டரி சங்கத்தின் துணைத் தலைவர் ரிட்டையர்ட் அனிஃபால் நேரு அங்கு கூடியிருந்த குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அறிவுறுத்தினார். இந்த முகாமினை ரூபி லியோ சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தார். இந்த முகாமின் இறுதியாக ரூபாய் 12,500 ரூபாய் செலவில் 60 குழந்தை பராமரிப்பு கிட்களை நிகழ்வில் கலந்து கொண்ட தாய்மார்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. கிட் ஸ்பான்சரை பெற்றுத்தந்த மருத்துவ திட்ட இயக்குநர் ரிட்டையர்டு லியோ குணாலன் மற்றும் ரிட்டையர்டு மனோஜ் ஆகியோருக்கு துணைத் தலைவர் அனிபால் நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்தார். இந்த முகாமில் ரொட்டேரியன்கள் Pratap Chandran, Indernath, Gunasekar, Thomas Cyril, Vinod, doctor Prasanna, செயலாளர் சங்கர், ருக்மணி, பத்மஸ்ரீ, மேரி கலா மற்றும் குளோதின் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அந்த காலத்தில் வந்து சாதாரணமாக ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி கூட பெண்கள்லாம் வந்து ஒரு வீட்டுக்கு மருமகளாக போனோடனே என்ன பண்ணுவாங்க, மாமனார் மாமியாருக்கு நிறைய வேலை செய்வாங்க. அப்புறம் குழந்தை நாத்தனார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்வாங்க. ஒரு காலகட்டத்தில் மாடுகள்லாம் இருக்கும், அந்த மாடுகளுக்கு சேர்த்து வேலை செய்வாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்வாங்க. இதனால் என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து ஓய்வே இல்லாமல் இருப்பாங்க. அவங்க எப்போ ஓய்வு கிடைக்கும் தெரியுமா? பெண்கள் எந்த நேரத்தில் அந்த ஓய்வை
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய ஆடிப்பூர தேர் திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் ஆடிப்பூர தேர் திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த விழாவானது 12 நாட்கள் நடக்கிறது. முதல் நாளான நேற்று ஆடிப்பூர தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் உபயதாரர்கள், ஆசிரியர்கள் மனோகரன், சரவணன் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கொடியேற்றும் நிகழ்ச்சியை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாரதனை, அம்பாள் உள் புறப்பாடு ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக வருகிற ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி ஆடிப்பூர தேர் திருவிழா வீதி உலா நடைபெறுகிறது. 7ஆம் தேதி காலை 8 மணிக்கு கோவில் வளாகத்தில் உள்ள பிரம்ம தீர்த்த குளத்தில் கோகிலாம்பிகை அம்மனுக்கு தீர்த்தவாரியும் சிறப்பு அபிஷேகமும் வளையல் சாத்தும் நிகழ்ச்சியும் நடக்கிறது. 8ஆம் தேதி கோகிலாம்பிகைக்கு மகா தீபாரதனையும் பிரம்ம தீர்த்தத்தில் தெப்பல் உற்சவமும், 9ஆம் தேதி கோகிலாம்பிகை அம்மனுக்கு விடையாற்றி உற்சவமும் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் சிறப்பு அதிகாரி மற்றும் கோவில் ஊழியர்கள் செய்து வருகின்றனர். மத்திய அரசு விளையாட்டுத்துறை மற்றும் இந்திய ஒலிம்பிக் சங்க அங்கீகாரத்துடன் இயங்கும் தேக்வாண்டா பெடரேஷன் ஆஃப் இந்தியாவின் இணைப்பில் இயங்கி வரும் புதுச்சேரி தேக்வாண்டா விளையாட்டு சங்கத்தின் சார்பாக தேசிய நடுவர்கள் தேர்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவையை சேர்ந்த சர்வதேச நடுவர் பகவத் சிங் நடுவராக தேர்வு செய்யப்பட்டார். நந்தகுமார், தக்ஷணபிரியா, செல்வரசி, ஆனந்தராஜ், தேவ கணேஷ், மஞ்சுளா தேவி ஆகியோரும் தேசிய நடுவர்களாக தேர்ச்சி பெற்றனர். பெடரேஷனின் டெக்னிக்கல் கமிட்டி மூலம் தேர்வு செய்யப்பட்ட இவர்கள் இந்தியா முழுவதும் அடுத்தடுத்து நடைபெற உள்ள தேசிய போட்டிகளில் நடுவர்களாக செயல்பட தகுதி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி அரசு மற்றும் ஒலிம்பிக் சங்க அங்கீகாரம் பெற்ற தேக்வாண்டா சங்க கௌரவ தலைவரும் புதுச்சேரி முதல்வருமான ரங்கசாமியிடம் அனைவரும் வாழ்த்து பெற்றனர். சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் சங்க தலைவர் ஸ்டாலின் முன்னிலை வகித்தார். செயலாளர் மஞ்சுநாதன் மற்றும் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கொள்முதல் விலையை உயர்த்த கோரி பால் உற்பத்தியாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பால் உற்பத்தியாளர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். புதுச்சேரியில் பால் உற்பத்தியாளர் சங்கம் சார்பில் அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்க பொதுச் செயலாளர் பெருமாள் கோரிக்கை உரையாற்றினார். புதுவை சங்க தலைவர் அன்புமணி உட்பட 100க்கும் மேற்பட்ட பால் உற்பத்தியாளர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு ரூபாய் 50 உயர்த்தி வழங்க வேண்டும், 75% மானியத்தில் மாட்டுத் தீவனம் ஆண்டு முழுவதும் மாதந்தோறும் வழங்க வேண்டும், பால் உற்பத்தியாளர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சார்பில் இன்றைக்கு பால்லே நிறுவனம் குறைந்தபட்ச கொள்முதல் விலையை 8.0 4.5 உள்ள பாலுக்கு 40 ரூபாயிலிருந்து உயர்த்தி 50 ரூபாயாக கொள்முதல் விலையை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதே போல பால்லே நிறுவனம் தான் உற்பத்தி செய்யக்கூடிய தீவன ஆலைகளில் தீவனத்தை முழுமையாக ஆண்டு முழுவதும் உற்பத்தி செய்து 75% அளவிற்கு வந்து என்ன சொன்னா மானிய விலையோடு ஆண்டு முழுவதும் தரமான தீவனம் கிடைப்பதற்கு உத்தரவாதம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதே போல 101 ஆரம்ப சொசைட்டியிலும் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள், உதவியாளர்களுக்கு வந்து அவர்கள் என்ன சொன்னா தினசரி 6-7 மணி நேரம் பணிபுரிகிறார்கள். ஆகவே அவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம், பணி பாதுகாப்பு வழங்குவதற்கான உத்தரவாதமும், அதே போல ஆரம்ப சொசைட்டிகள் செயல்படுவதற்காக கொடுக்கக்கூடிய மார்ஜின் தொகை என்பதை வந்து உயர்த்தி கொடுத்து ஆரம்ப சொசைட்டிகளை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு வம்பாக்கீரப்பாளையம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு மகா அபிஷேகம் தீபாராதனையும் காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மதியம் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியின் அருளை பெற்று சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் செய்திருந்தனர். சாய்ராம்.
வித்யாலயா CBSE பள்ளியில் டாக்டர் APJ Abdul கலாமின் நினைவு தினம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு நாளை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமான புதுச்சேரியில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் டாக்டர் APJ Abdul கலாமின் நினைவு தினம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு நாளை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற வழிபாட்டுக் கூட்டத்தில் டாக்டர் APJ Abdul கலாமிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இயற்கை பாதுகாப்பை அறிவுறுத்தும் வகையில் பள்ளி மாணவர்கள் வில்லியனூர் காவல்துறையினரின் உதவியோடு விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். பின்னர் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் மாணவர்கள் துப்புரவு பணியில் ஈடுபட்டனர். இயற்கை பாதுகாப்பை போற்றவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நெகிழி பையால் செய்யப்பட்ட ஆடை அலங்கார அணிவகுப்பு பள்ளி வளாகத்தில் நடத்தப்பட்டது. மேலும் விழாவில் பங்கேற்ற பெற்றோர்கள் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் தாளாளர் சாய் பிரகாஷ் லியோ முத்து அவர்களின் ஆலோசனையின்படி பள்ளி முதல்வர் டாக்டர் சுதா, பள்ளியின் கண்காணிப்பாளர் கருணாகரன் ஆகியோர் விழாவினை சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி நகர பகுதி ECRN தெற்கு பகுதியில் சுவாமி பிள்ளை தோட்டம் முதல் சித்தானந்த சுவாமி கோவில் வரையில் 265 மீட்டருக்கு யூ வடிவ வாய்க்கால் மற்றும் தார் சாலைக்கும் பக்கவாட்டு வாய்க்காலுக்கும் இடைப்பட்ட பகுதியை மேம்படுத்தும் மற்றும் தடுப்பு கட்டைகள் அமைப்பதற்கான பணி ரூபாய் 43,09,000 மதிப்பீட்டில் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு 31/1/2024 அரசாணை பெறப்பட்டது. இந்த பணிக்கான ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு திரு அக்பர் புதுச்சேரி ஒப்பந்தக்காரருக்கு ரூபாய் 42,88,419 ரூபாய் மதிப்பீட்டில் 11/6/2024 அன்று பணியாணை வழங்கப்பட்டது. இந்த பணியை 3 மாத காலத்திற்குள் முடித்திட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பணிக்கான பூமி பூஜை விழாவினை 2024ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 30ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 8 மணி முதல் 9 மணி அளவில் காமராஜர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ ஜான்குமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் தேசிய நெடுஞ்சாலை கோட்ட செயற் பொறியாளர் திரு மு பாலசுப்ரமணியன், உதவி பொறியாளர் திரு கோ ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் வெங்கடேஸ்வரன், இதர பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் திரளான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு நிமிஷம் குனியாத, அப்படி நிமிரு. இங்க பாருங்க அண்ணா. சார், இங்க பாருங்க சார். சார் அண்ணா, என்ன ஒரு நிமிஷம் திரும்பினா அண்ணா, என்ன திரும்பினா அப்படி. ஓகே, ரைட்டு.
என்ன செய்யறோம்னு சொல்லுங்க.
ஸ்ரீ EV Chandru என்கிற சந்திரசேகரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக உள்ளார். இவர் உயர்நீதிமன்றத்தால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டு பணியாற்றி வருகிறார். மேலும் இவர் தேசிய நீதித்துறை அகாடமி மற்றும் தமிழ்நாடு, குஜராத், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா, திரிபுரா, தெலுங்கானா, கர்நாடகா, மேகாலயா ஆகிய மாநிலங்களின் நீதித்துறை அகாடமிகளின் நீதிபதிகளுக்கு சட்ட பயிற்றுநராக உள்ளார். இவர் தற்பொழுது மத்திய அரசால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேசிய புலனாய்வு முகமையின் அரசு வழக்கறிஞராகவும் மற்றும் புதுச்சேரி சிறப்பு நீதிமன்ற தேசிய புலனாய்வு முகமையின் வழக்கறிஞராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் ஆயுர்வேத பிரிவு ஆயுஷ் மருத்துவமனை வில்லியனூர் மற்றும் வில்லியனூர் மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்கம் இணைந்து முதியோர் நல மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் ஆயுர்வேத பிரிவு ஆயுஷ் மருத்துவமனை வில்லியனூர் மற்றும் வில்லியனூர் மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்கம் இணைந்து முதியோர் நல மருத்துவ முகாம் நடைபெற்றது. முதியோர் நல மருத்துவ முகாம் வில்லியனூர் தேரடி அருகே உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மூத்த குடிமக்கள் நலவாழ்வு சங்க தலைவர் விஸ்வநாதன் தலைமை தாங்கினார். ஆயுஷ்மான் மருத்துவமனை மருத்துவ அதிகாரி ஜீவா ஆனந்த் முன்னிலை வகித்தார். மேலும் விழாவில் சிறப்பு விருந்தினராக வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் கண் சிறப்பு மருத்துவர் வைஷாலி, கண் பரிசோதனையாளர் சுபாலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு கண் பரிசோதனையில் ஈடுபட்டனர். யோகா பயிற்சியாளர் வனிதாம்பிகை யோகா பற்றிய விழிப்புணர்வு பயிற்சியை வழங்கினார். பாகூர் லயன்ஸ் கிளப் நிர்வாகி விஜயன் வாழ்த்துரை வழங்கினார். மூத்த குடிமக்கள் சங்க செயலாளர் சின்னப்பன் நன்றி உரை வழங்கினார். மேலும் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் பல்வேறு நோய்களுக்கு இலவச ஆயுர்வேத மருத்துவம் பார்க்கப்பட்டது. இதில் நீரிழிவு நோய், தமனி மற்றும் சிரை புண்கள், நீரிழிவினால் ஏற்படும் விழித்திரை நோய்கள், இரத்த கொதிப்பு, பக்கவாத நோய், கண் பரிசோதனை, இரத்த சோகை உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான மருத்துவ ஆலோசனைகளும் மருத்துவமும் பார்க்கப்பட்டது. இதில் 200க்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முதியோர்களுக்கு நோய் தடுப்பு விழிப்புணர்வு மற்றும் நோய் வருமுன் தடுப்பது சம்பந்தமான யோகா விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட்டது. இதில் வில்வம் ஃபவுண்டேஷன் அழகப்பன், மூத்த குடிமக்கள் சங்க உறுப்பினர்கள் வாஞ்சிநாதன், இளந்தொண்டர் மன்ற நிறுவனர் ராமன், ரெட் கிராஸ் ஐயனார், முன்னாள் சேர்மன் இந்திய red cross society Sivaramachandran, Karthika, lab Panneer, AYUSH மருத்துவமனை ஊழியர்கள், ராஜீவ்காந்தி ஆயுர்வேத மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் அனைவருக்கும் மருந்துகள் மற்றும் மூலிகை மருத்துவ செடிகளின் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மூலிகை செடிகளின் பயன்கள் குறித்து விளக்கி செடிகள் இலவசமாக வழங்கப்பட்டது. விழாவின் ஒருங்கிணைப்பினை குமுகாயம் நண்பர்கள் வட்டம் சார்பில் பரசுராமன் ஏற்பாடு செய்திருந்தார்.
புதுச்சேரி பிராந்தியமான மாகேயில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதனால் மாகேயில் உள்ள பல்லூர் வயல், சாலக்கரை வயல், செம்பிரா, பந்தக்கல் ஆகிய தாழ்வான பகுதிகள் முற்றிலும் நீரில் மூழ்கி உள்ளன. அந்த வழியாக வாகன போக்குவரத்து தடைப்பட்டது. பலர் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் சிரமப்படுகின்றனர். பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் முக்கிய செய்திகள். பட்டப்பகலில் நடந்து சென்ற பெண்ணின் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலியை மர்ம நபர்கள் பறித்து செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியானதனால் பெரும் பரபரப்பு. 1 கோடி ரூபாய் மதிப்பில் நவீன உடற்பயிற்சி கூடம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. புதுச்சேரியில் 3 பேரிடம் நூதன முறையில் ரூபாய் 1 லட்சம் மோசடி. சைபர் கிரைம் போலீசார் தேடுதல் வேட்டை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.